ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு நடிகர் நடிகைகளும் அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கணும், மக்கள் மத்தியில் அவங்க நல்ல பேரை வாங்கணும், அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ஃபேன் பேஸ் இருக்கணும் இப்படின்னெல்லாம் நினச்சி தான் நடிக்க வருவாங்க. சரி, நல்ல ஃபேன் பேஸ் ஆயிடுச்சு, நல்லா சம்பாதிச்சுட்டாங்க, ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. அவங்க மைண்டில் அடுத்து வரக்கூடிய எண்ணம், அரசியலில் இறங்கணுன்னா எப்படி நல்லா இருக்குமா, இல்லை இறங்கி தான் பார்ப்போமே, மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்ய முடியுமா இப்படிங்கிற எண்ணத்தில் சிலர் இறங்குவாங்க. சிலர் காசு இன்னும் அதிகமாக சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் இறங்குவாங்க. சரிதானே நான் சொல்கிறது? அந்த லிஸ்டில் எந்தெந்த தமிழ் நடிகர்கள் அரசியலில் இறங்கியிருக்காங்க, நடிச்சுக்கிட்டே அரசியலில் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை மொத்தமாக நடிப்பை விட்டுக்கிட்டு அரசியலில் போனவங்க யார் யார் தெரிஞ்சுக்கணுமா? என்ன செய்யணும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே கண்டினியூஸாக பாருங்க, ஓகேவா? எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னா யாருக்கு தெரியாது? எல்லாருக்குமே தெரியும். 17 ஜான்வரி 1917வது வருஷத்துல தான் இவர் பிறந்தாரு. அஇஅதிமுக கட்சியை தொடங்கி வச்ச முதல் உறுப்பினர் இவரு தான். இவர் ஒரு நடிகர், அரசியல்வாதி, அதோட பிலந்த்ராபிஸ்ட். முதல்ல இவர் இளமையான வயசு, அதாவது யூத்தா இருக்கிற நேரத்துல காங்கிரஸ் கட்சியில தான் சேர்ந்தாரு. அப்புறமா டிஎம்கே சிஎன் அண்ணாதுரையோட தலைமையில திமுக இருந்துச்சு. அந்த நேரத்துல இவர் 1969ல இந்த கட்சியில இணையறாரு. 3 வருஷம் திமுகல இருந்துகிட்டு ஒரு சின்ன பிளவு காரணமா அங்கிருந்து பிரிஞ்சு தான் புது கட்சியை உருவாக்குறாரு. அத அதிமுக அப்படின்னு பேர் வைக்கிறாரு. 1977ல இருந்து 1987 வரையிலும், அதாவது தன்னோட மரணம் வரையிலும் தமிழ்நாடோட முதலமைச்சரா வாழ்ந்துகிட்டு இருந்தவர் தான் எம்ஜிஆர். இவர் இறந்த பிறகு, அதாவது ஹார்ட் ஃபெயிலியரால இவர் இறந்தாரு. இறந்து ஒரு வருஷத்திலேயே இவருக்கு பாரத் ரத்னா அவார்டும் கொடுத்துட்டாங்க. ஜெ ஜெயலலிதா அம்மா அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். இவங்க ஒரு சூப்பரான நடிகர், அதோட டான்சர், சிங்கர், ரைட்டர், பிலந்த்ராபிஸ்ட், அரசியல்வாதியாகவும் இருந்துகிட்டு இருந்தாங்க. 24 பிப்ரவரி 1948வது வருஷம்தான் இவங்க பிறந்தாங்க. இவங்களோட நடிப்பு திறனா இருக்கட்டும், டான்ஸோட திறமையா இருக்கட்டும், எல்லாமே அவ்வளவு ஜஸ்ட் பர்ஃபெக்டா இருந்துச்சு. ரொம்ப கியூட்டான நடிகை. 1972ல கலைமாமணி அவார்டு வாங்கியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபிலிம்ஸ்ல 1961ல இருந்து 1980வது வருஷம் வரையிலும் கலக்கி இருக்காங்க. அப்புறமா அரசியலை குதிச்சுட்டாங்க.
1988ல இருந்து 2016 வரையிலும் இவங்க அஇஅதிமுகவோட ஜெனரல் செக்ரட்டரி, நிறைய காலம் நீடிச்சு இருந்த ஜெனரல் செக்ரட்டரியா இருந்தாங்க. 6 வாட்டி தமிழ்நாடோட சீஃப் மினிஸ்டராகவும் இருந்தாங்க. இவங்க மரண நேரத்திலையும் தமிழ்நாடோட சீஃப் மினிஸ்டரா தான் செத்தாங்கன்னே சொல்லலாம், அதுவும் ஹார்ட் அட்டாக்கால. விஜயகாந்த், இவரை எல்லாருமே கேப்டன் அப்படின்னு சொல்வாங்க. கேப்டன்னு சொன்னாலே விஜயகாந்த் தான் ஞாபகம் வருவாரு. இவர் 25 ஆகஸ்ட் 1952 பிறந்தாரு. அதோட இவரை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்வாங்க. இவர் ஒரு ஆக்டர், டைரக்டர், தயாரிப்பாளர், பிலந்த்ராபிஸ்ட், அரசியல்வாதியாகவும் இருந்தாரு. 2001ல கலை மாமணி அப்படிங்கிற அவார்டு இவருக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பா இவர் தமிழ் படங்கள்ல மட்டும்தான் நடிச்சிருக்காரு, வேற ஒரு மொழிகள்லையும் நடிச்சதே கிடையாது. 150க்கும் அதிகமான படங்கள் நடிச்சிருக்காரு. இவர் டிஎம்டிகே தேமுதிக கட்சியோட உறுப்பினர். இவர் மரண வேளை வரையிலும் இந்த கட்சியை தன்னோட தலைமையில பொறுப்பேற்று வழி நடத்திக்கிட்டு இருந்தவர். டிசம்பர் மாசத்துல நிமோனியா அட்டாக்கால இவர் இறந்துட்டாரு. அதோட கோவிட்-19 பாசிட்டிவ் இருந்ததால வெண்டிலேட்டர் சப்போர்ட் இல்லாமலும் இவரால் இருக்க முடியல. இப்போதான் ரீசண்டா இறந்து போயிட்டாரு. சரத்குமார், இவர் 14 ஜூலை 1954 பிறந்தாரு. நடிகர் சங்க தலைவராகவும் 2006ல இருந்து 2015 வரையிலும் இருந்தாரு. இவர் ஒரு நடிகர். நடிகர்னு சொல்றதுக்கு முன்னாடி இவர் பாடி பில்டராகவும் ஜேர்னலிஸ்டாகவும் இருந்துகிட்டு இருந்தாரு. அப்புறமா தான் நடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாரு. முதல் முதல்ல 1986ல தெலுங்கு ஃபிலிம்ல தான் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. படிப்படியா தமிழ் ஃபிலிம், மலையாளம் ஃபிலிம், கன்னடா எல்லா லாங்குவேஜஸ்லையும் கிட்டத்தட்ட 150 படங்கள் நடிச்சிருக்காரு. இவருக்கு ஜெயலலிதா கலைமாமணி அப்படிங்கிற அவார்டு 1993ல கிடைச்சிருக்கு. அதோட எம்ஜிஆர் அவார்டு 1996ல வாங்கியிருக்காரு. முதல்ல இவர் திமுக கட்சியில 1996ல இருந்து 2006 வரையிலும் இருந்திருக்காரு. அதுல இருந்து நீங்கி அஇஅதிமுகல 2006வது வருஷம் நீடிச்சிருந்திருக்காரு. அங்க இருந்தும் நீங்கி தான் ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு ஒரு புது கட்சியை ஆரம்பிச்சு அதை நடத்திக்கிட்டு இருக்காரு. சீமான், seeman யாருக்கு தெரியாது? பழைய காலத்துல நடிச்சாரு, டைரக்ஷனும் பண்ணினாரு. இப்போ அரசியல்வாதியா எல்லாரையும் கேலி கிண்டல் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அரசியல்வாதி. இவரு 8 நவம்பர் 1966வது வருஷத்துல பிறந்தாரு. முதல்ல திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியில 2006ல இருந்து 2009 வரையிலும் இருந்தாரு. அங்கிருந்து நீங்கி நாம் தமிழர் இயக்கம் 2009ல இருந்து 2010 வரையிலும், அங்க இருந்தும் பிரிஞ்சு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு தனி கட்சியையே உருவாக்கிட்டாரு 2010ல. இப்ப வரையிலும் நாம் தமிழர்னு சொன்னா எல்லா கட்சியையும் தூத்து வாரக்கூடியவர் அப்படிங்கிற எண்ணத்திலேயே பார்ப்பாங்க. கரெக்ட் தானே? கமல்ஹாசன் இவரு ஒரு அவ்வளோ திறமையான நடிகர். குழந்தை பருவத்திலிருந்தே இப்போ வரையிலும் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியது. 7 நவம்பர் 1954வது வருஷத்துல இவர் பிறந்தாரு. நடிப்பு மட்டுமா இவர் செய்வாரு? தயாரிக்கவும் செய்வாரு, எழுதவும் செய்வாரு, பாடவும் செய்வாரு, டிவியில பிரசண்டராகவும் இருப்பாரு, சமூக சேவையும் செய்வாரு, அரசியலையும் இறங்கிக்கிட்டாரு. இவர் தமிழ், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா எல்லா லாங்குவேஜஸ்லையும் பல ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு. 1984வது வருஷத்துல கலைமாமணி அவார்டு, 1990வது வருஷத்துல பத்மஸ்ரீ, 2014ல பத்மபூஷன், 2016ல சிவாலியார் அவார்டு, இதெல்லாம் வாங்கின ஒரு திறமையான நடிகர் இப்போ அரசியல்வாதியாகவும் இருந்துகிட்டு இருக்காரு. 2018லயே மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு இப்ப வரையிலும் தலைமை நடத்திக்கிட்டே இருக்காரு. நல்ல முறையா சமூக சேவையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. குஷ்பு சுந்தர் யாருக்கு தெரியாது? ரொம்ப ரொம்ப திறமையான நடிகை, தயாரிப்பாளர், அதோட டிவி நடிகையும் கூட. தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜஸ்லையும் நிறைய நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க 29 செப்டம்பர் 1970ல தான் பிறந்தாங்க. இவங்களோட அரசியல் அனுபவம் அப்படின்னு சொன்னா 2010ல இருந்து 2014 வரையிலும் திமுகல இருந்திருக்காங்க. அப்புறமா அங்கிருந்து நீங்கி காங்கிரஸ் கட்சியில சேர்ந்தாங்க 2014ல இருந்து 2020 வரையிலும். அப்புறமா 2020ல இருந்து இப்ப வரையிலும் பிஜேபியில இருந்துகிட்டு இருக்காங்க. ரோஜா ஒரு ரொம்ப திறமையான நடிகை. நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா தமிழ், தெலுங்குல நிறைய ஃபிலிம்ஸ், கொஞ்சம் படம் கன்னடா அப்புறமா மலையாளம்லையும் நடிச்சிருக்காங்க. இவங்க அரசியல்ல குதிச்சுட்டாங்க. அதுவும் தன்னோட நடிப்பு வாழ்க்கைய முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டு 2002லயே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை மொத்தமா இனிமேல் படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசியல்ல இறங்குனாங்க. இவங்க 1998ல இருந்து 2009 வரையிலும் தெலுங்கு தேசம் பார்ட்டி அப்படிங்கிற கட்சியில இருந்தாங்க. அப்புறமா அதுல இருந்து விலகி காங்கிரஸ்ல 2009ல இருந்து 2011 வரையிலும் இருந்தாங்க. யுவஜானா ஸ்ரமிகா ரித்து காங்கிரஸ் பார்ட்டி அப்படிங்கிற கட்சியில 2011ல இருந்து இப்ப வரையிலும் இருந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் ஆந்திர பிரதேஷோட மினிஸ்டராகவும் இருந்துகிட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் இவரு நடிக்கவும் செய்வாரு, தயாரிக்கவும் செய்வாரு, அரசியலும் செய்வாருன்னு சொல்லலாம். 27 நவம்பர் 1977ல பிறந்தாரு. மு.க. ஸ்டாலினோட பையன்தான் இந்த உதயநிதி ஸ்டாலின். இவரு திமுக கட்சியில இருக்கிறாரு. அதுவும் தமிழ்நாடோட ஒரு அமைச்சராகவும் இருக்காரு. கருணாஸ் இவர் ஒரு திறமையான நடிகர், அதுவும் காமெடியன். நிறைய சப்போர்ட்டிங் ரோல்ஸ் கொடுத்துருக்காரு. அதுவும் 2-3 ஃபிலிம்ஸ்ல மெயின் ரோலாவும் நடிச்சிருக்காரு. மியூசிக் கம்போஸ் பண்ணக்கூடியவர், பாடவும் செய்வாரு, படம் தயாரிக்கவும் செய்வாரு. முக்கியமா அரசியல்ல இவரோட பங்கும் இருக்குன்னே சொல்லலாம். முக்குலத்தார் புலிப்படை அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோட தலைவர், அதுவும் தேவர் ஜாதியோடது. அப்புறமா இவர் எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் நின்னாரு. அதுவும் அஇஅதிமுகவோட சார்பில் 2016ல. அதுல ஜெயிக்கவும் செஞ்சாரு, எம்எல்ஏயாவும் இருந்தாரு. ராதா ரவி இவர் ஒரு நடிகர், அதுவும் எம்.ஆர். ராதாவோட பையனா எல்லாருக்குமே தெரியும். இவர் வில்லத்தனமாவும் நடிப்பாரு, நல்ல சாஃப்டாவும் நடிக்கக்கூடியவர். அரசியல்ல இவரோட பங்கு இருக்கான்னா கண்டிப்பா இருக்குன்னு தான் சொல்லணும். பிஜேபி கட்சியில இவர் இப்போ இருந்துகிட்டு இருக்காரு. முன்னாடி அஇஅதிமுக கட்சியில இருந்தாரு. சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால அங்கிருந்து பிரிஞ்சு பிஜேபியில சேர்ந்து இப்போ பிஜேபியில இருந்துகிட்டு இருக்காரு. டி ராஜேந்தர் இவரு ஒரு ரொம்ப ரொம்ப திறமையான நடிகர், producer, musician, cinematographer, politician. 9th May 1955ல தான் இவர் பிறந்தாரு. இவர் படபடன்னு ரைமிங் வேர்டில் கலக்கி பேசக்கூடிய ஒரு டேலண்ட் இருக்கக்கூடிய ஒருத்தர். இவரோட அரசியல் அனுபவம் அப்படின்னு சொன்னா தியாக மறுமலர்ச்சி கழகம் அப்படிங்கிறதுல 1991ல இருந்து 95 வரையிலும் இருந்தாரு. 95க்கு அப்புறமா 2004 வரையிலும் திமுகல இருந்தாரு. அப்புறம் 2004ல இருந்து திமுகல இருந்து விலகி அகில இந்திய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியில இருந்துகிட்டு இருக்காரு. கார்த்திக் 13 செப்டம்பர் 1960வது வருஷத்துல தான் இவர் பிறந்தாரு. இவர் நவரச நாயகனா செம்மையா நடிக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர். வில்லத்தனமாகவும் நடிப்பாரு. அதோட பிளேபேக் சிங்கர், தமிழ் தெலுங்கு ஃபிலிம்ஸ்ல நிறைய நிறைய நடிச்சிருக்காரு. அரசியல்லையும் தன்னோட அனுபவத்தை கொஞ்சமா கால் பதிச்சிருக்காருன்னு சொல்லலாம். 2009வது வருஷத்துல அகில இந்திய நாடாளும் மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குனாரு. லோக்சபா எலெக்ஷன்லையும் நின்னாரு. டெபாசிட்டே இல்லாம மொத்தம் 15,000 ஓட் கிடைச்சு தோத்து போயிட்டாரு. திரும்பவும் இன்னொரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, மனித உரிமைகள் காக்கும் கட்சி 2018ல. அதுவும் பெரிய அளவு ரீச் இல்ல. கால் பதிச்சாலும் கால் நிலையா பதிக்காம அரசியல் முழுமை அடையாம இருந்துகிட்டு இருக்காரு. நக்மா பாட்ஷா படத்துல கலக்குன ஒரு நடிகை தான் இவங்க. அதுவும் அரசியல்லையும் இருந்துகிட்டு இருக்காங்க. தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, போஜ்பூரி இந்த லாங்குவேஜஸ்ல எல்லாம் நிறைய நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. 25 டிசம்பர் 1974வது வருஷத்துல பிறந்தாங்க. இவங்க இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல 2004ல இருந்து இப்போ வரையிலும் இருந்துகிட்டு இருக்காங்க. எலெக்ஷன்ல நின்றிருந்தாலும் பெரிய அளவு ஓட்ஸ் கிடைக்காம ஜெயிக்க முடியல. ஸோ தமிழ் நடிகர் நடிகைகள் யார் யாரு நடிச்சிட்டு இருந்தாலும் அவங்க திறமை நடிப்போடு இல்லாம அரசியல்ல இறங்கி மக்களுக்கும் சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல இறங்கி இருக்காங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பத்தின எண்ணங்கள் என்ன? வேற ஏதாச்சும் வீடியோஸ் பத்தி பேசணுமா? கண்டிப்பா மறந்துடாம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன செய்யணும்? நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செய்யணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே?